Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மேங்கோஸ் யூஸ் பண்ணி நம்ம ஒரு டெசர்ட் பண்ணியிருக்கோம். பொதுவாக சம்மர் சீசன்னாலே நம்ம மேங்கோஸ் தான் நிறையா வாங்கி சாப்பிடுவோம். அதை வச்சு இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பண்ணியிருக்கோம்னா மேங்கோ சீஸ் கேக் ஜார் பண்ணியிருக்கோம். வாங்க இப்போ அதுக்கு தேவையான பொருட்களை நம்ம பார்த்துக்கலாம். ஒரு பெரிய மேங்கோவை தோல் பீல் பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் நான் இன்றைக்கி பேஸ்க்காக நியூட்ரிட்டோ பிஸ்கெட் வந்து ஒரு 6 பிஸ்கெட் எடுத்துக்கிட்டு குட்டி பிஸ்கெட் வந்து ஒரு 10 to 15 biscuit எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச பிஸ்கெட்டை யூஸ் பண்ணிக்கலாம். 200 grams of cream cheese, 100 grams of melted butter, அப்புறம் 1 cup of crystal sugar. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க பிஸ்கெட் எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக உடச்சி ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டேன். இப்போ இதை நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மேங்கோ பீசஸை ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பிஸ்கெட் வந்து நம்ம பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப பிளெண்ட் பண்ணிட்டிங்கன்னா க்ரீம் மாதிரி ஆகிடும். அண்ட் மேங்கோ பியூரியும் ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து கிறிஸ்டல் சுகரையும் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி தூள் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வாங்க இப்போ ப்ராசஸ்க்குள்ளே போகலாம். இப்போது நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சுருக்க பிஸ்கெட் கூட மெல்டட் பட்டரை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது ஃபஸ்ட்டு லேயரை நம்ம ஜாரில் செட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் லேயரை நம்ம செட் பண்ணிக்கலாம்.
நான் 2 ஜார் பண்ணுறேன், அதனால் 2 ஜாரில் நான் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் 3-4 ஜார் பண்ணுறீங்கன்னா 4 ஜார்லேயுமே இது மாதிரி நீங்கள் ஃபஸ்ட் லேயரை செட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இன்னும் இதில் ஏர் பபுள் எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்காக இது மாதிரி ஒரு கிளாஸ் யூஸ் பண்ணி நான் ஒரு லைட்டாக இந்த மாதிரி ஒரு டேப் பண்ணுறேன். நடுவில் கேப் எதுவும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக. அவ்வளோதான், ஃபர்ஸ்ட் லேயர் நம்ம செட் பண்ணியாச்சு. இப்போது இதை ஃப்ரீசரில் ஒரு 10 மினிட்ஸ் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் நான் ஆல்ரெடி க்ரீம் சீஸ் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே பவுடர் சுகர் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம், டேஸ்ட் பார்த்துட்டு. இதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பிளெண்டர் யூஸ் பண்ணி நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பொறுமையாக வெளியே சிந்தாமல் நம்ம இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா பிளெண்ட் ஆயிடுச்சு. இப்போது இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மேங்கோ பியூரியை பாதி அளவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இன் பிட்வீன் ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சைடில் இருக்கிறதெல்லாம் நம்ம இப்படி எடுத்து விட்டுட்டு பிளெண்ட் பண்ணணும். இப்போது ஃபைனலாக ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பார்க்கலாம். சுகர் கரெக்டாக இல்லைன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் சுகர் கம்மியாக இருக்குது, ஸோ நான் இன்னும் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணுறேன். இப்போ இதையும் சேர்த்து நம்ம நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம்.
10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம இதை ஃப்ரீசர்லேருந்து வெளியே எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா ஃப்ரீஸ் ஆகிடுச்சு. இப்போ செகண்ட் லேயரை நம்ம இந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். ஸ்பூனில் எடுத்து நம்ம ரெடி பண்ண க்ரீமை இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு அதை ஒரு லேயராக நம்ம செட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நம்ம இப்போது செகண்ட் லேயரும் செட் பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம மிச்சம் வச்சுருந்த மேங்கோ பியூரியை ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் நம்மளோட தேர்ட் லேயர். இதையும் நம்ம நல்லா செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொறுமையாக செட் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்ம லேயர் செட் பண்ணியாச்சு. இப்போ கார்னிஷிங்காக நான் மேங்கோவை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு சென்டரில் நான் வந்து கொஞ்சம் பீஸை இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன். பொறுமையாக செட் பண்ணுங்கள். அந்த மேங்கோ பீசஸ்க்கு மேலே நான் ஒரு மின்ட் லீஃப் ஆட் பண்ணிவிட்டு இதோட டெக்கரேஷன் அண்ட் கார்னிஷிங்கை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். பாருங்கள், நம்ம ரெடி பண்ண செட் பண்ண 3 லேயர்ஸ் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான் friends, mango cheese cake jar சூப்பராக அண்ட் ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. இதை இந்த சம்மர் சீசனில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ட்ரை பண்ணிவிட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.